கிளிநொச்சி வைத்தியசாலை நிர்வாகம் நோயாளர்களுக்கு உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்க தவறுகிறதா என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். கடந்த திங்கட்கிழமை தலையில் அடிபட்ட நிலையில் சிகிச்சைக்காக நோயாளர் ஒருவரை கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ரத்தம் வடிந்து கொண்டிருந்த நிலையில் நீண்ட நேரம் வரிசையில் காத்துக் கொண்டிருந்த குறித்த நோயாளிக்கு உடனடி சிகிச்சை வழங்க சுகாதார தரப்பினர் தவறியுள்ளனர். பின்னர் குறித்த நோயாளியை நான்காம் விடுதியில் அனுமதிக்குமாறு வைத்தியர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். ஆனாலும் குறித்த விடுதிக்கு நோயாளியை அழைத்துச் செல்ல தெரியாமல் அழைத்துச் சென்ற நோயாளியின் உதவியாளர் தடுமாறிக் கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் அங்கு நின்ற மக்கள் சுகாதார ஊழியர்களின் உதவியை பெறுமாறு கோரிய நிலையில் நான்காம் விடுதிக்கு பெண் உதவியாளர்கள் அழைத்துச் செல்ல முடியாது என கூறுகின்றனர். ஒரு நோயாளி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படும் போது அந்த நோயாளியை உரிய இடங்களுக்கு அழைத்துச் செல்வதற்கு உதவியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விடுதிகளில் பல்வேறு நோய்களுடன் சிகிச்சை பெற்று வரும் மக்களின் சுகாதார பாதுகாப்பு கருதி வெளியாட்களை உள்ளே அனுமதிப்பது குறைவாகும் என்பதுடன் குறிப்பிட்ட நேரத்தில் மாத்திரமே பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள். இந்த நிலையில் குறித்த சம்பவம் வைத்தியசாலை ஊழியர்களின் செயற்பாடு தொடர்பில் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது.